உள்ளதால் ஒரு கமா போட்டுங்க. ஆ சார், உள்ளதால் குரு செய்ய வேண்டிய பத்தாம் வீட்டு வேலையை சுக்கிரன் செய்யும். அதாவது சுக்கிரன் பத்தாம் வீட்டு வீட்டினுடைய காரகங்களை காரக பலனை தரும். பத்தாம் வீட்டு காரக பலனை தரும். அதன்படி ஜாதகருக்கு சுக்கிர தசை நடைபெறும் போது தசை நடைபெறும் போது
பத்தாம் வீட்டு
காரக பலனை தரும்.
ஒரு மதர் டங் வந்து மலையாளம்.
ஓ மலையாளமா? ஓ ஓ சரி சரி சரி, ஓகே, ஒன்றும் பிரச்சனை
கொஞ்சம் எப்படி
இல்லை. அதன்படி சுக்கிர தசையில் தொழிலில் ஜாதகர் சிறந்து விளங்குவார். சுக்கிர தசையில் தொழிலில் ஜாதகர் சிறந்து விளங்குவார். ஓகேங்களா? அதே நேரத்தில் தன்னுடைய பன்னெண்டாம் வீட்டு வேலையை, தன்னுடைய பன்னெண்டாவது வீட்டு வேலைன்னா இந்த சுக்கிரன் பன்னெண்டாவது வீட்டில் இருக்காரு இல்லையா, இந்த பன்னெண்டாவது வீட்டு வேலையை தன்னுடைய பன்னெண்டாவது வீட்டு வேலையை தன்னுடைய சாரத்தில் உள்ள கிரகம் செய்ய அனுமதி தருகிறார். அனுமதி தருகிறார். அது உங்களுக்கு புரியலனாட பரவாயில்ல, ரொம்ப வேகமாக எழுத முடியாதவங்க சிரமப்பட வேண்டியதில்லை. வா, ஏன்னா அங்கே வீடியோலாம் எடுக்கிறீங்க, பின்னாடி விட்டு நீங்கள் கேட்டுக்கலாம்.
நோட்ஸை கம்மி பண்ணிடுங்க. நீங்கள் நோட்ஸ் எடுத்தீங்கன்னா லெசன் கம்மியாக போயிடும்.
இல்லை இல்லை, நோட்ஸ் எடுக்காமல் இருக்கிறது நல்லது ஆக்சுவலாக.
அதான் அதான் சொல்கிறேன்.
ஆ ஆ கரெக்ட் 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 சொல்லுங்க.
அதனால் அதை எடுக்க வேண்டாம்.
ஆ நோட்ஸ் ரொம்ப இது வேணா,
நம்ம அதுக்கப்புறம் ரிவிஷனில் கூட நம்ம பார்க்கலாம்.
எல்லாமே புக்கில் இருக்கு.
அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சது என்ன தெரியுமோ அதை தனியாக வச்சிருங்க. ஐயா என்ன சொல்றாரோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு நிறைய தெரியும். வாசிரியரை விட மாணாக்கருக்கு நிறைய. அந்த காலத்துல இருபது வருஷத்துக்கு முன்னாடி வாத்தியார் சொன்னது தான்.
வாத்தியார் கூட நெட்ல போறான், அங்க புக்கு இதெல்லாம் பார்த்து ரெஃபரன்ஸ் எடுக்கிறாங்க. அதனால ஐயாவோட கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு கருத்து மாறுபாடுகள் இருக்கும், அது பின்னாடி பார்த்துக்கோம்.
ஓகே, பார்த்து நிச்சயமா சார்.
அவர் என்ன சொல்ல அதை மட்டும் எடுத்துக்கோங்க.
அதனால வந்து இங்க இப்ப சூரியன் வந்து பாத்தீங்கன்னா சூரியன் சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கிறதால பன்னெண்டா, அதை தான் இந்த மாதிரி எழுதிட்டீங்கன்னா ஈஸியா புரிஞ்சிடும். இதுக்கு அர்த்தம் என்னன்னா ஒவ்வொரு பிளானட்டும், அதாவது இந்த மாதிரியே போட்டுடலாம் நீங்க. ரெண்டு பத்து பன்னெண்டு, அதாவது குரு வந்து ரெண்டாவது வீட்டு வேலை செய்வார், சுக்கிரன் பத்தாவது வீட்டு வேலை செய்வார், சூரியன் பன்னெண்டாவது வீட்டு வேலை செய்வார். இந்த பன்னெண்டாவது வீடுனா என்ன, பத்தாவது வீடுனா என்ன சொல்லிட்டு நான் திரும்ப இப்போ நான் லைனாக எடுத்துருவேன் நான். இது வந்து இன்ட்ரோடக்ஷன், அதாவது இப்போ நான் நடத்துறது வந்து உயர்கணித சார ஜோதிடம்னு அதனுடைய இன்ட்ரோடக்ஷன் தான் இது. எப்படி
குரு பத்தாம் வீட்டு வேலை, இந்த சூரியன்
சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டாவது வீட்டு வேலை சார்,
இந்த பக்கம் மேல மேல ஆ பக்கத்துல
மேல குரு சார். இப்போ குரு வந்து சூரியனுடைய சாரத்தில் இருக்கு இல்லையா, அதாவது இது கிரகம், அது நின்ற நட்சத்திரம் சார். இது கிரகம், இது நட்சத்திரம். அதாவது ஒவ்வொரு கிரகம் எந்த நட்சத்திரத்தில் உள்ளதோ அதற்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக் கொள்கிறது. இதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரங்கிறது பெரிய பேண்டு தான். ஓகே, நட்சத்திரங்கிறது பெரிய பேண்டுங்கிறதால இந்த நட்சத்திரத்தை நம்ம ஒன்பது பகுதியாக பிரிக்கிறோம். அதாவது ஒரு ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு அதிபதி இருக்கு சார். ஓகேங்களா? உதாரணத்துக்கு மக நட்சத்திரத்துக்கு அதிபதி யார் சார்? சுக்கிரனா? கேது. புனர்பூச நட்சத்திரத்துக்கு அதிபதி யார் சார்? குரு. இந்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு அதிபதி இருக்கு. ஓகேங்களா? அந்த ஒரு ஒரு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம்னா அந்த நட்சத்திரத்துடைய அதிபதி வந்து குரு. ஆனா புனர்பூச நட்சத்திரம் முழுக்க முழுக்க குருவுக்கே சொந்தம் இல்லை, அது ஒன்பது கிரகத்துக்கு சொந்தம் இருக்கு. எப்படின்னு கே எப்படின்னு கேளுங்க. புனர்பூச நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறகுறார். ஒருத்தர் புனர்பூச நட்சத்திரத்துல புனர்பூச நட்சத்திரம் காலையில பத்து மணிக்கு ஆரம்பிச்சு மறுநாள் காலையில ஒரு பதினோரு மணிக்கு முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன். மறுநாள் இதுக்கு இடையில பிறக்கிற குழந்தையோட தசை என்ன தசை சார்? இந்த பத்து மணில இருந்து பதினோரு மணிக்குள்ள ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அதுக்கு ஆரம்ப தசை என்ன தசையா இருக்கும்? குரு தசை. இங்க பிறந்தாலும் குரு தசை தான், இங்க பிறந்தாலும் குரு தசை தான், அங்க பிறந்தாலும் குரு தசை தான். இப்போ ஒரு கேள்வி கேட்கிறேன். பத்து நாற்பதுக்கு ஒரு குழந்தை பிறகுது, இதுக்கு என்ன தசை என்ன புத்தி சார்? சுய புத்தியிலே இருக்கும். ஓகேங்களா? சரி, ரெண்டு மணிக்கு ஒரு குழந்தை பிறகு சார், தோராயமா சொன்னா போதும், ரொம்ப அக்யூரஸா நமக்கு தேவையில்ல. என்ன தசை என்ன புத்தியா இருக்கும் சார்?
அதுக்கப்புறம் அப்புறம் போங்க சார், அவ்வளவுதான்.
குரு தசை, சனி புத்தியோ அல்லது புதன் புத்தியா இருக்கும். ஓகேங்களா? அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த கடைசியா பத்து ஐம்பதுக்கு ஒரு குழந்தை பிறகுது மறுநாள் என்ன புத்தியா இருக்கும் சார்? ராகு புத்தி. அப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த நட்சத்திரம் ஒண்ணுதான், இந்த நட்சத்திரத்துல ஒன்பது கிரகத்துக்கு பங்கு இருக்கு.
ஓகேங்களா? சீஃப் மினிஸ்டர் தான், எல்லா துறையும் வச்சுக்கல, இருக்காங்க இருக்காங்க இல்லையா? அதே மாதிரி தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது இது குருவோட நட்சத்திரமா இருந்தாலும் இதுல ஒன்பது கிரகத்துக்கு பங்கு இருக்கு. இந்த பங்கு எப்படி கண்ணாபின்னான்னு கொடுத்துடுறோமா? இல்ல. குரு தசையில சூரிய புத்தி அதிகமா இருக்குமா? குரு தசையில சுக்கிர புத்தி அதிகமா இருக்குமா சார்? சுக்கிர புத்தி அதிகமா இருக்கு. ஏன்னா சுக்கிரனுடைய தசை அதிகமா இருக்கிறதால ஒவ்வொரு கிரகத்தோட தசை காலம் என்னவோ அதற்கு தகுந்த மாதிரி அதனுடைய புத்தி காலமும் அதிகரிக்கும். ஒவ்வொரு தசையிலும் வர வர வரக்கூடிய புத்தியோட காலகட்டத்தில் அதிகமா இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஃபர்ஸ்ட் இந்த இந்த புனர்பூச நட்சத்திரத்துல ஆரம்பிச்ச உடனே ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அதுக்கு குரு தசை குரு புத்தி. ரெண்டா ரெண்டாவது என்ன வரும் சார்? சனி. மூணாவது புதன், நாலாவது கேது. இந்த மாதிரி போயிட்டு கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு. இந்த வரிசை வந்து தசை வரிசை. இந்த வரிசை பிரகாரம் தான் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு டிவிஷன் இருக்கு, சப்டிவிஷன். இந்த சப்டிவிஷனுக்கு பேர் தான் சப்லாடுன்னு பேர் சார். அதாவது ஒரு நட்சத்திரத்தை ஒன்பது பகுதியா பிரிச்சு, ஒன்பது பகுதினா ஒன்பது பகுதி சமமா இருக்காது, ஒரு பகுதி அதிகமாகும், இன்னொரு பகுதி கம்மியாகும். எப்படி அதிகமா இருக்குன்னு பாத்தீங்கன்னா தசை தகு தசைக்கு தகுந்த மாதிரி. இந்த சப்லாடுங்கிறது நம்ம புரிஞ்சுக்கிட்டா, ஏன்னா முதல்ல சப்லாடுங்கிறது தான் நிறைய பேருக்கு புரியாது. அதை புரிஞ்சுக்கிட்டு அது அதை பார்த்து ஒரு பயம் இருக்கும். இங்க அதை பத்திலாம் ரொம்ப கவலைப்பட வேண்டியதில்லை. ஒரு நட்சத்திரத்தை ஒன்பது பகுதியா பிரிக்கிறோம். அந்த ஒன்பது பகுதியா பிரிக்கும் போது ஒவ்வொரு கிரகத்துக்கும் தசை வரிசை பிரகாரம் தான் இருக்கு நட்சத்திரத்துல. அதாவது இந்த இந்த புனர்பூச நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபது டிகிரியில் ஆரம்பிக்குது. இருபது டிகிரியில் ஆரம்பிச்சு இந்த இடத்துல, அதாவது மிதுன ராசியில முடிஞ்சு போயிட்டு மீண்டும் கடக ராசியில ஒரு மூணு மூணு டிகிரி இருபது மினிட் இருக்கு. ஓகேங்களா? அப்போ இந்த இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு ஏரியாவிலும் அந்த சப்டிவிஷன் இருக்கு பாருங்க. இதுக்கு தான் நம்ம சப்லாடு அப்படின்னு சொல்றோம் நம்ம. ஓகேங்களா? இப்போ இந்த சப்லாடு எப்படி இப்படி பிரிக்கிறது நம்ம பார்ப்போம். சின்ன கணக்கு தான், ஏன்னா அது சொல்லாம கூட கிளாஸ் நடத்திடலாம். பட் இருந்தாலும் அது முறையா வந்துடணுங்கிறதால நான் போட்டுடுறேன். ஓகே சார். ஒரு நட்சத்திரம், ஒரு முதல்ல ஒரு ராசி ராசி மண்டலம்ங்கிறது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது டிகிரி சார். மண்டலம் முந்நூற்றி அறுபது டிகிரி. ராசி மண்டலம்னா என்ன? அது பன்னெண்டு ராசிகள் அடையுது. அது வட்டமா இருக்கு. நம்ம என்ன பண்றோம், நம்ம வசதிக்காக நம்ம சதுரமா போட்டுட்டு இருக்கோம். ஒரு வட்டங்கிறது